பார்க்கும்போதே நாக்கில் எச்சில் ஊறுதா? இந்த மாதிரி ஒரு முறை எறா தொக்கு செஞ்சு கொடுங்க, எல்லாரும் உங்களை பாராட்டி தள்ளிடுவாங்க. நல்லா சுட சுட சாதம் போட்டு இந்த எறா தொக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அதோட சுவையே தனி சுவைங்க. நல்ல டேஸ்டியா காரசாரமான எறா தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? Welcome to Ani's food corner. எறால நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா 2 முறை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில கொஞ்சமா எண்ணெய் ஊத்திக்கோங்க. எண்ணெய் சூடாகி வந்த உடனே சோம்பு சேர்த்துடுங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்ப நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நிறையவே சேர்த்துக்கோங்க. இது மசாலா தான் இந்த எறாக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால வெங்காயம் நிறையவே அது மாதிரி பொடியா அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா சின்ன வெங்காயம் கூட சேர்த்து செய்யுங்க, அது இன்னும் அதிக சுவையை கொடுக்கும். இப்போ இந்த வெங்காயம் கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீறிட்டு அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்க, வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வரணும். நல்லா கலர் மாதிரி இந்த அளவுக்கு வதங்கி வரணும். வெங்காயம் தக்காளியில எந்த அளவுக்கு நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இப்ப நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசனை போற அளவுக்கு லோ ஃபிளேம்ல வச்சு வதக்கி விட்டுடுங்க. இப்ப நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோட அளவை விட தக்காளியோட அளவு கம்மியா போடுங்க. இப்ப இதையும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. பாருங்க, வெங்காயம் தக்காளி எல்லாம் மசாலா சூப்பரா வதங்கி வந்துருச்சு. இப்ப நம்ம சுத்தம் பண்ணி வச்ச இந்த இறால சேர்த்துக்கலாம். இப்ப லோ ஃபிளேம்ல வச்சுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு இறால இந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா வதக்கி விடுங்க. இப்ப இது வதக்கும் போதே எறா நல்லா குக் ஆகும். அதனால ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. இதுல கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்க கூடாது. பாருங்க, இறாலே தண்ணி விடும். எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கு பாருங்க. அதனால தண்ணி எப்பவுமே இறால்ல சேர்க்காதீங்க. இப்ப இந்த மாதிரி இறால்லாம் நல்லா சுருண்டு வந்திருக்கு பாருங்க. இப்ப நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். மிளகாய் தூள், தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட மிளகாய் தனியா சேர்ந்து அரைச்ச தூள் இருந்துச்சுனாலும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமா கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. மசாலா இறால எல்லா பக்கமும் வர மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. இறால் வந்து வாரத்துக்கு ஒரு முறையாவது குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஏன்னா இதுல அந்த அளவுக்கு high quality protein, omega 3 fatty acids நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாம ஜிங்க், மினரல்ஸ் எல்லாமே இருக்கு. அதனால வாரத்துக்கு ஒரு முறையாவது இது உணவுல சேர்த்துட்டு வாங்க. இப்ப பாருங்க, மசாலா எல்லாம் நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்ப இதை தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அதிக நேரம் வேக வைக்க கூடாது. ஏன்னா சீ ஃபுட்ஸ் எல்லாமே ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்குள்ள குக் ஆகிடும். அதிக நேரம் குக் பண்ணீங்கன்னா எறா வந்து ரப்பர் மாதிரி ஆயிடும். அதனால வந்து ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்குள்ள நம்ம சீ ஃபுட்ஸ்லாம் குக் பண்ணிடணும். இப்ப பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா சுருண்டு தொக்கு சூப்பரா ரெடி ஆயிருச்சு பாருங்க. நல்லா லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து கொடுங்க. இப்ப லாஸ்டா பெப்பர் சேர்த்துட்டு கொத்தமல்லி நல்லா பொடியை கட் பண்ணி கொத்தமல்லி தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, எந்த அளவுக்கு பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்கு பாருங்க. இது மட்டும் இல்லாம மீன் குழம்பு, மட்டன் சுக்கா, ஆட்டுக்கால் குழம்பு, சிக்கன் fry, இந்த மாதிரி nonveg ரெசிபிஸ் நிறைய நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். அதனால மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் போட்டு விட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அட்டகாசமான சுவையில prawn தொக்கு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.